மகா சங்கத்தினர் இம்மாநாட்டிற்கு வருவார்கள், அதன் பின் கலைந்து செல்வார்கள். அதை தவிர பெரிய அளவில் எதுவும் நடக்கப் போவதில்லை. யார் தவறு செய்தாலும் அவர்கள் விமர்சனத்துக்கு உள்ளாவர் என்பது யதார்த்தமாகும் என அமைச்சர் லால் காந்த தெரிவித்தார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர்,
වර්තමාන දේශපාලන තත්ත්වය ඉතින් ස්ථාවරයි. පාර්ලිමේන්තුව ස්ථාවරයි. එකසිය පනස් නවයක් තියෙනවා. ජනාධිපතිතුමා ජනප්‍රියයි. ඒ තිබුණු තත්ත්වය, ආර්ථික තත්ත්වය, සමාජික තත්ත්වය හැමදේම ඉදිරියට ඇවිල්ලා තියෙනවා. ඒ නිසා හැමදේම හොඳින් ස්ථාවරව ඉස්සරහට යනවා. සංඝයා වහන්සේලා වඩින එක හොඳයි. වැඩලා ආපහු වඩි. එච්චරයි. ඊට වඩා මොකුත් වෙන එකක් නෑනේ. ඉතින් මේ රටේ කාට වුණත් චෝදනා ඉදිරිපත් වෙනවා. ඉතින් චෝදනා ලබන තත්ත්වයට පත් වුණාම ඒක ස්වාමින් වහන්සේලාටත් එහෙමයි, පූජකතුමන්ලාටත් එහෙමයි, අපේ රාජ්‍ය නිලධාරීන්ටත් එහෙමයි, අපිටත් එහෙමයි, කාටත් එහෙමයි. චෝදනා එන වැඩ අපෙන් වුණොත් අපිට චෝදනා එනවා. ඉතින් ඒක, ඒක දහම.
மகா சங்கத்தினர் இம்மாநாட்டிற்கு வருவார்கள், அதன் பின் கலைந்து செல்வார்கள். அதை தவிர பெரிய அளவில் எதுவும் நடக்கப் போவதில்லை. நாட்டில் யார் மீது வேண்டுமானாலும் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படலாம். மதகுருமார்களோ அரசு அதிகாரிகளோ அல்லது அரசியல்வாதிகளோ தவறு செய்தால் அவர்கள் விமர்சனத்திற்குள்ளாவார்கள். இந்த மாநாட்டிற்கு பத்தாயிரம் பேர் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக கூறப்பட்டாலும் குறைந்தபட்சம் ஆயிரம் பேர்தான் கலந்து கொண்டிருக்கக்கூடும். தற்போது நாட்டின் அரசியல் மற்றும் பொருளாதார நிலைமை ஸ்திரமாக உள்ளது. பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை பலம் மற்றும் ஜனாதிபதியின் செல்வாக்கு நிலையாக காணப்படுகின்றது. இந்த மாநாட்டுக்கு ஜனாதிபதிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதா என்பது எனக்கு தெரியாது. அது ஒரு சாதாரண அழைப்பாக இருக்கலாம். முறையான அழைப்பு விடுக்கப்பட்டால் அவர் கலந்து கொண்டிருக்கவும் வாய்ப்பிருக்கலாம் என்றார். இதே நேரம் தாம் உள்ளிட்ட குழுவினருக்கு எதிராக அமைச்சர் லால் காந்தவினால் தொடர்ந்து முன்வைக்கப்படும் அவதூறு மற்றும் இழிவூட்டும் குற்றச்சாட்டுக்களை இனி சகித்துக் கொள்ள முடியாது என அபயராம விகாராதிபதி முருத்தொட்டுவே ஆனந்த தேரர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான செயற்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அதற்காக ஜனாதிபதி தமக்குள்ள நிர்வாக அதிகாரத்தை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் பொய்யான குற்றச்சாட்டுக்கள் மற்றும் அவதூறு பிரசாரங்கள் சமுதாயத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்தக்கூடும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். எஹலியகொட போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாஹிங்கொட பகுதியில் சட்டவிரோத மதுபானம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் மூலம் ஈட்டப்பட்ட பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை போலீஸ் குற்றவரும்படி விசாரணை பிரிவினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். எஹலியகொட பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதுடைய நபர் ஒருவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் நீண்டகாலமாக முன்னெடுத்து வந்த சட்டவிரோத போதைப்பொருள் வர்த்தகம் தொடர்பில் போலீஸ் மா அதிபருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய பண சுத்திகரிப்பு தடுப்புச் சட்டத்தின் கீழ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன.
இதன்போது பிரதான சந்தேக நபருக்கு எதிராக முப்பத்தி எட்டு குற்றச்சாட்டுகளும் அவரது மனைவி மற்றும் மாமியாருக்கு எதிராக தலா எட்டு குற்றச்சாட்டுகளும் ஏற்கனவே பதிவாகியுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. தொழிலோ அல்லது பரம்பரை சொத்துக்களோ இல்லாத நிலையில் சந்தேக நபர்கள் பாரிய சொத்துக்களை ஈட்டியுள்ளமை தொடர்பில் அதிகாரிகள் கவனம் செலுத்தியிருந்த நிலையில் இது தொடர்பாக அவிசாவளை நீதிவான் நீதிமன்றில் விவரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டதை அடுத்து சந்தேக நபர்கள் இருவரும் கடந்த வருடம் நவம்பர் மாதம் கைது செய்யப்பட்டு தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களால் போதைப் பொருள் பணத்தின் மூலம் கொள்வனவு செய்யப்பட்டதாக கருதப்படும் மாஹிங்கொட பகுதியில் அமைந்துள்ள சுமார் மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான மாடி வீடு, இரத்தினபுரி பிரதான வீதிக்கு அருகிலுள்ள இரண்டு மாடி வர்த்தக கட்டிடம் மற்றும் காணிகள் என்பன நீதிமன்ற உத்தரவின் பேரில் முடக்கப்பட்டுள்ளன. அத்துடன் சந்தேக நபரின் மகள் மற்றும் மகனின் பெயர்களில் கொள்வனவு செய்யப்பட்டிருந்த சுமார் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான மற்றும் ஒரு சொகுசு வீடொன்றும் மற்றும் ஒன்றரை கோடி ரூபாய் பெறுமதியான கார் என்பனவும் எதிர்வரும் மூன்று மாத காலத்திற்கு எவருக்கும் விற்கவோ அல்லது கைமாற்றவோ முடியாதவாறு நீதிமன்றத்தால் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முடக்கப்பட்ட மாஹிங்கொட பகுதியிலுள்ள வீட்டில் தற்போதும் சட்டவிரோத நடவடிக்கைகள் தொடர்வதாக கிடைத்த தகவலை அடுத்து அவிசாவளை மேல் நீதிமன்றம் புதிய உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. அதற்கமைய குறித்த வீட்டை பயன்படுத்தி மீண்டும் சட்டவிரோத வருமானத்தை ஈட்டுவதை தடுக்கும் நோக்கில் பண சுத்திகரிப்பு தடுப்புச் சட்டத்தின் பிரகாரம் அந்த வீட்டின் பொறுப்பதிகாரியாக எகலியகொட பிரதேச செயலாளர் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கமைய குறித்த சொகுசு இல்லம் விரைவில் பிரதேச செயலாளரின் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட உள்ளதுடன் இந்த பாரிய போதைப் பொருள் வலையமைப்பு மற்றும் அதன் நிதி கொடுக்கல் வாங்கல்கள் குறித்து குற்ற வரும்படி விசாரணை பிரிவினர் மேலதிக விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். இதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி வரையான காலப்பகுதியில் போதைப் பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட செயல்களில் ஈடுபட்டவர்களில் பத்து பேரின் சொத்துக்கள் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய முடக்கப்பட்டு அரசுடைமையாக்கப்பட்டுள்ளன என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றில் நேற்று தெரிவித்தார். கெஹல் பத்ரபத்மே உள்ளிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் பல சொத்துக்களும் இதில் அடங்குவதாக அவர் தெரிவித்தார்.
රිදෙනවද? රිදෙනවද? අහන් ඉන්න. හරිද? ඈ අහන් ඉන්න කෙලවෙන්න යන්නේ කොහොමත්. හරිද?
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க மற்றும் ஆளும் கட்சியின் பிரதம கொறடாவான நலிந்த ஜயதிஸ்ஸ ஆகியோர் கடந்த காலங்களில் வாகன இறக்குமதி அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டுள்ளனர். அவற்றை விற்பனை செய்து அந்த நிதியை கட்சியின் நிதியத்தில் வைப்பிலிட்டுள்ளனர் என ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற வலுசக்தி துறையில் காணப்படும் பிரச்சினைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் இதனை தெரிவித்த அவர்,
මේක මහා දවල් මංකොල්ලයක්. මේක සාධාරණීකරණය කරන්න බෑ.
ඔව් permit එකක් ඉල්ලුවා.
Honorable S M Malika, you have two more minutes.
ඇයි? ඔයාගේ අනුර කුමාර දිසානායක පර්මිට් හයක් අරන් තියෙනවා. නලින්ද ජාතිස්ස මෙන්න අන්න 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 නලින්ද ජාතිස්ස ඇමතිතුමා දෙදහස් පහළොව පර්මිට් එක ගත්තද නැද්ද? පර්මිට් එක ගත්තද නැද්ද? ගත්තනේ? ගත්තා. හරිද? විජිත හේරත් විජිත හේරත් ගත්තද නැද්ද? බිමල් රත්නායක ගත්තද නැද්ද? මම මම වැඩි කතා කරලා ඔළුවේ හිට වෙනවා. හරිද?
மக்கள் விடுதலை முன்னணியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் கடந்த காலங்களில் வாகன இறக்குமதி பத்திரத்தை பெற்றுக் கொண்டுள்ளனர். அவற்றை விற்பனை செய்து அந்த நிதியை கட்சியின் நிதியத்துக்கு செலுத்தியுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க மற்றும் ஆளும் கட்சியின் பிரதம கொறடாவான நலிந்த ஜயதிஸ்ஸ ஆகியோர் வாகன இறக்குமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டுள்ளனர். அதற்கான பத்திரங்களை சபையில் சமர்ப்பிக்கின்றேன். கடந்த காலங்களில் சகல சிறப்பு சலுகைகளையும் பெற்றுவிட்டு இன்று இவர்கள் தூய்மையானவர்களைப் போன்று பேசுகின்றார்கள். நாங்கள் தூய்மையானவர்கள், ஊழல் மோசடி இல்லை, உண்மையை மட்டும் பேசுவோம் என்று குறிப்பிடுகின்றவர்களின் சுயரூபம் நாளாந்தம் வெளிவருகிறது. மக்கள் ஆணை இன்றும் உள்ளது. ஜனாதிபதி மீதான மக்களின் நம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து செல்கிறது என்று ஆளும் தரப்பினர் குறிப்பிடுகின்றனர். அவ்வாறாயின் மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள், அப்போது மக்களின் அபிலாஷையை நன்கு புரிந்து கொள்ளலாம். ஆளும் தரப்பின் உறுப்பினர்கள் தற்போது மக்கள் மத்தியில் செல்ல முடியாத நிலை காணப்படுகிறது. மக்களுக்கு வழங்கிய போலியான வாக்குறுதிகள் மற்றும் பொய்கள் தற்போது வெளிப்பட்டுள்ளது. தேர்தலை நடத்துங்கள், யாருக்கு மக்கள் ஆதரவு உள்ளது என்பதை புரிந்து கொள்ளலாம் என்றார்.
කියලා මාධ්‍ය සංදර්ශනයක් තිබුණා. මේගොල්ලෝ හිතන් ඇති මේ ගල්අඟුරු සමාගමේ නිලධාරීන්ව තියලා ප්‍රෙස් කොන්ෆරන්ස් එකක් තියලා පැලවත්තේ ඩෝබි බලකාය දාලා සෝෂල් මීඩියා එකේ ෆේක් ප්‍රොෆයිල් වලින් ගැහුවම මේ ඔක්කොම හරියයි කියලා. පුළුවන් නම් තියන්නකෝ පළාත් සභා ඡන්දේ ලිට්මස් පරීක්ෂාව කරගන්න. තප්පා මේ වගේ ඇත්ත වශයෙන්ම පහුගිය ආණ්ඩුවල හොරකම් වෙලා තියෙනවා. හැබැයි මේ වගේ මහදවාලේ හොරකම් කරලා නැහැ.
தரம் ஆறு பாடப்புத்தகத்தில் பதிவான பொருத்தமற்ற இணையதள இணைப்பு விவகாரத்தில் சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்யுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. கங்கொடவில நீதவான் ருவாந்திகா மாரசிங்க நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆறாம் தர ஆங்கில பாடப்புத்தகத்தின் ஒரு பகுதியில் மாணவர்களுக்கு பொருத்தமற்ற இணையதள முகவரி சேர்க்கப்பட்டமை தொடர்பான வழக்கு கங்கொடவில நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் இது குறித்த விசாரணைகளை விரிவுபடுத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதே நேரம் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துமாறு நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பணிப்புரை வழங்கியுள்ளார். தரம் ஆறு மாணவர்களுக்கான புதிய ஆங்கில பாடத்தொகுப்பில் ஒரு பாடத்தின் கீழ் கொடுக்கப்பட்டிருந்த கியூ ஆர் குறியீடு அல்லது இணையதள இணைப்பு ஆபாசமான அல்லது தகுதியற்ற உள்ளடக்கங்களை கொண்ட இணையதளத்துக்கு இட்டுச் செல்வதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் அச்சு மற்றும் பாட தயாரிப்பில் ஈடுபட்ட அதிகாரிகளிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
கொள்கலன் விடுவிப்பு நடவடிக்கைகளில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக மீண்டும் கொள்கலன் நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கொள்கலன்களை விடுவிப்பதற்கான வினைத்திறனான முறைமை இல்லாமை உள்ளிட்ட விடயங்கள் இதற்கு காரணமாக அமைந்துள்ளதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு துறைமுக வளாகத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை வெளியேற்றுவதிலும் அவற்றை துறைமுகத்திற்கு வெளியேயுள்ள முனையங்களில் பரிசோதிப்பதிலும் இவ்வாறு பாரிய தாமதம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் ஒருகொடவத்தை கொள்கலன் வளாகத்திலும் நெரிசல் ஏற்பட்டுள்ளதுடன் இதன் காரணமாக கொள்கலன் ஊர்தி கொள்கலன் ஊர்தி சாரதிகள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். இதேவேளை அடுத்த மாதத்தில் அதிகளவிலான கொள்கலன்கள் இறக்குமதி செய்யப்பட உள்ளதால் இந்த நெரிசல் மேலும் தீவிரமடையக்கூடும் என கொள்கலன் வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எனவே பாதுகாப்பு பிரிவினரை பயன்படுத்தியாவது இந்த நெரிசலை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இது தொடர்பில் வினவிய போது தற்போது கொள்கலன் விடுவிப்பில் சில நெரிசல்கள் காணப்பட்ட போதிலும் அது ஒரு சாதாரண நிலையே என சுங்க பணிப்பாளரும் ஊடக பேச்சாளருமான சந்தன புஞ்சிஹேவா தெரிவித்தார்.